ரெண்டாயிரத்தி ரெண்டில் நம்ம தல அஜித் டபுள் ஆக்ஷன் ரோலில் நடித்து ரிலீஸ் ஆன படம் வில்லன். கான்செப்டில் இதோட ஸ்டோரி லைன் இதே மாதிரி பேசிக்கில் அதில் பார்க்க போகிறோம். அது என்னென்ன படங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா, கிட்டத்தட்ட இந்த ராபின்ஹுட்டோட கான்செப்டை கையில் எடுத்து பண்ணியிருப்பார். இந்த கான்செப்டை அப்படியே பாலிவுட்டில் சல்மான் கானும் ஃபாலோ பண்ணியிருக்காரு. எப்படின்னு பார்த்துக்கிட்டோம்னா, ரெண்டாயிரத்தி பதினாலில் கிக் அப்படிங்கிற ஒரு படத்தில் பண்ணியிருப்பார் சல்மான் கான்னு பார்த்தோம்னா, அவரு வந்து ராபின்ஹுட் மாதிரியே இருக்கவங்கள்ட்டருந்து கொள்ளையடிச்சு இல்லாதவங்களுக்கு கொடுத்து உதவுறாரு அப்படிங்கிற கான்செப்டில் இந்த படத்தையும் பண்ணியிருப்பாங்க. அதே மாதிரி இதுக்கெல்லாம் முன்னாடியே ரெண்டாயிரத்தி ஒம்போதில் தெலுங்கில் ரவிதேஜா வந்து சேம் கிக் அப்படிங்கிற பேரில் ஒரு படம் பண்ணியிருப்பார். இந்த படம் அப்போவே சூப்பர் ஹிட்டு. இந்த படத்தோட கான்செப்ட் என்னன்னு பார்த்துக்கிட்டோம்னா, ரவிதேஜாவுக்கு லைஃப்பில் எதுலேயுமே கிக் இருக்காது. எதுலேயுமே கிக் இல்லாத ரவிதேஜாவுக்கு ஒரு கிக் தேவைப்படுதுங்கும் போது நிறையா அனாதாசிரமங்களுக்கும் குழந்தைகளுக்கும் நல்லது செய்கிறாரு. அதில் அவருக்கு ஒரு நல்ல கிக் கிடைக்கிது. ஸோ இந்த கிக் அவருக்கு ரொம்ப பிடிச்சிருக்கனால அவர் ஒரு கொள்ளையடிக்கிற ராபின்ஹுட் மாதிரி அவரும் மாறிடுறாருங்கிறதான் இந்த படத்தோட கான்செப்டாக இருக்கும். சேம் அதே மாதிரி ரெண்டாயிரத்தி ஒம்போதில் ரிலீஸ் ஆன கிக்கோட ரீமேக் தான் ரெண்டாயிரத்தி பத்தில் நம்ம ஜெயம் ரவி, ஷாம், தமன்னா நடித்து ரிலீஸ் ஆன தில்லாலங்கடி படமும் இந்த படமும் அதோட ரீமேக் அப்படிங்கிறனால சேம் அதே கான்செப்ட் தான். அதுக்கப்புறம் இப்போ சமீபத்தில் கூட ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் நிதின் ஸ்ரீலீலா நடித்து ரிலீஸ் ஆன ராபின்ஹுட் அப்படிங்கிற படம். இந்த படத்தோட கான்செப்ட்டும் சேம் இதே மாதிரி தான். என்னன்னு பார்த்துக்கிட்டோம்னா, இந்த படத்தில் ஹீரோ வந்து ஒரு அனாதாசிரமத்தில் வளர்றாரு. அந்த அனாதாசிரமத்துக்கு யாருமே டொனேஷனோ அல்லது எந்த ஹெல்ப்பும் பண்ணலை. ஸோ நமக்கு தேவையானதை நாமளே தான் எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்லி இவர் ஒரு ராபின்ஹுட்டாக மாறிடுறாரு. அதுக்கப்புறம் இவர் கொள்ளையடிக்க ஆரம்பித்து அந்த பணங்களை அனாதை மற்ற அனாத ஆசிரமங்களுக்கு கொடுத்து உதவி செய்கிறாரு. இப்படித்தான் இந்த அஞ்சு படங்களுமே கிட்டத்தட்ட ஒரே கான்செப்டு, ஒரே மாதிரி கொள்ளையடிக்கிறது, அது அனாதைகளுக்கும் இல்லாதவங்களுக்கு கொடுக்கறது, ராபின்ஹுட்டோட ஸ்டைலில் கொள்ளையடிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி பண்ணினதாங்க இந்த அஞ்சு படங்கள். தளபதி விஜய் நடித்து சூப்பர் ஹிட்டான கோட் அப்படிங்கிற படம் நமக்கு எல்லாத்துக்குமே தெரியும். இந்த படத்தோட கான்செப்ட் மாதிரியே ஒற்றுமைகள் கொண்ட நிறையா படங்கள் இருக்குது. அது என்னென்ன படங்கள்னு பார்த்தோம்னா, இதில் dual role, double action role பண்ணியிருக்காரு. ஒருத்தர் வந்து யங்காகவும் இன்னொருத்தர் ஓல்டான ஒருத்தராகவும் இருக்கிற மாதிரி காமிச்சிருப்பாங்க. அதில் விஜயோட பையன் வந்து சின்ன வயசில் காணாமல் போயிடுறாரு. அதுக்கப்புறம் ரொம்ப வருஷம் கழித்து பையன் திரும்ப கிடைக்கிறாரு. கிடைச்சதுக்கு அப்புறம் தான் தெரிய வருது அவர் வந்து விஜயை பழிவாங்க வந்திருக்காரு அப்படிங்கிற விஷயமே தெரிய வரும். ஸோ இந்த யங்கான விஜய்க்கும் ஓல்டாக இருக்கிற விஜய்க்கும் நடக்கிற மோதல்கள் நம்ம பார்த்த இந்த கோட். இதே மாதிரி ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் ஹாலிவுட்டில் will Smith நடித்து ரிலீஸ் ஆன ஜெமினி மேன் அப்படிங்கிற படமும் இதே மாதிரி ஒரு கான்செப்டில் தான் எடுத்திருப்பாங்க. இந்த படத்தோட கான்செப்ட் என்னன்னு பார்த்துக்கிட்டோம்னா, இந்த படத்துலேயும் will Smith ஒரு டபுள் ஆக்ஷன் ரோல் பண்ணியிருப்பா. அப்படி இந்த யங்கான will Smith வந்து ஓல்டான வில் ஸ்மித்தை கொலை பண்ண முயற்சி பண்ணிகிட்டு இருக்காரு. எதுக்காக இவர் இவரை துரத்திட்டு வர்றாரு, கொலை பண்ண முயற்சி பண்ணுறாரு அப்படின்னு பார்த்தோம்னா, will Smith வந்து ஒரு அண்டர் கவர் ஏஜென்ட்டாக இருந்திருப்பார். துரத்திட்டு வர்ற will Smith யாருன்னு பார்த்தா இவரோட குளோனிங்கில் ரெடியான இன்னொரு யூத்தான will Smith அப்படின்னு காமிச்சிருப்பாங்க. ஸோ அதனால அவங்கள அவரை கொல்றது தான் இந்த வில் ஸ்மித்தோட ப்ராஜெக்டாக கொடுத்து அனுப்பியிருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி அதே கான்செப்டில் கொண்டு வந்திருப்பாங்க. இதே மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் மலையாளத்தில் சர்ஜமீன் அப்படின்னு சொல்லி பிருத்திவிராஜ் கஜோல் நடித்து ரிலீஸ் ஆன இந்த படம், இந்த படத்தோட கான்செப்டும் கோட்டோட கான்செப்ட் மாதிரி தான் இருக்கும். என்னன்னு பார்த்துக்கிட்டோம்னா, இந்த படத்தில் பிருத்திவிராஜ் வந்து ஒரு மிலிட்ரி ஆஃபீஸராக இருப்பார். ஸோ வந்து தீவிரவாதிகள் வந்து இவரோட பையனை கடத்தி வச்சுருப்பாங்க. கடத்தி வச்சுட்டு உனக்கு நாடு முக்கியமா இல்லை உன் பையன் முக்கியமா அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன்ஸ் கொடுக்கும்போது எனக்கு நாடு தான் முக்கியம்னு சொல்லி பிருத்திவிராஜ் வந்து தான் பையனை காப்பாற்றாமல் விட்டுறாரு. ரொம்ப வருஷம் கழித்து அவங்க அப்பாவை பழி வாங்கணும்னு சொல்லி தீவிரவாதிகளால் வளர்க்கப்பட்டு இந்த பையன் வந்து அவங்க அப்பா கூட இங்கே வந்து சூப்பராக சொல்லியிருப்பாங்க. இந்த படமும் கிட்டத்தட்ட இதே மாதிரி தான் ஒரு ஸ்டோரி லைன்லேயும் ஒரே கான்செப்டில் வந்திருக்கும். ஸோ இப்போ நம்ம பார்த்து இந்த படங்களுக்குள்ள இருக்க ஒற்றுமை என்னன்னு பார்த்துக்கிட்டோம்னா, ஒரு யங்கான கேரக்டரும் ஓல்டான கேரக்டர்ஸும் மோதிக்கிறதும், இவங்களுக்குள்ளே இருக்க அப்பா பையனே வந்து சின்ன வயசில் காணாமல் போன பையன் அப்பாவை பழி வாங்கணும் அப்படிங்கிறதுக்காகவே பெரிய பையனாகி அவங்க வந்து பழி வாங்குறாங்க அப்படின்னு சொல்லி அந்த கான்செப்ட் இந்த படங்கள் எல்லாம் வந்திருக்கும். ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் விக்ரம் நடித்து சூப்பர் ஹிட்டான ஐ அப்படிங்கிற படம் நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். அதே மாதிரி இருக்கிற படம் என்னன்னு பார்த்தோம்னா, விக்ரமுக்கு பிடிக்காத அவரோட எதிரிகள் எல்லாரும் சேர்ந்து விக்ரமுக்கு ஐ அப்படிங்கிற ஒரு இன்ஜெக்ஷனை செலுத்திடுறாங்க. அந்த இன்ஜெக்ஷன் மூலமாக விக்ரமோட உடல் முழுவதுமே உருமாற்றம் அடைஞ்சு வருது. இது வந்து இயற்கையாக நடக்கலை, இதுக்கு காரணம் வந்து இவங்க செலுத்தின ஒரு இன்ஜெக்ஷன் தான் அப்படின்னு சொல்லி தெரிய வந்ததுக்கப்புறம் இவர் அந்த எதிரிகளெல்லாம் எப்படி பழி வாங்குறாரு அப்படிங்கிறது தான் இந்த படத்தோட கான்செப்டாக. ஐ படம் மாதிரியே ரெண்டாயிரத்தி அஞ்சில் ஹாலிவுட்டில் மஸ்கிட்டோ மேன் அப்படின்னு சொல்லி ஒரு படம் ரிலீஸ் ஆயிருக்கு. படத்தோட கான்செப்டும் ஹீரோவை பிடிக்காத எதிரிகள் அவருக்கு ஒரு இன்ஜெக்ஷன் மூலமாக உருமாற்றம் அடையிற மாதிரி ஒரு இன்ஜெக்ஷனை செலுத்திடுறாங்க. அந்த இன்ஜெக்ஷன் போட்டதுக்கப்புறம் இவர் ஒரு மஸ்கிட்டோ மேனாக மாறிடுறாரு. எதிரிகளை எப்படி பழி வாங்கினாரு அப்படிங்கிறத இந்த படத்துலேயே ஒரு அழகான லவ் ஸ்டோரியோடு கொண்டு போய் சொல்லியிருப்பாங்க. ஸோ இந்த ரெண்டு படங்களுமே ஒரு இன்ஜெக்ஷன் மூலமாக ஹீரோ அடையிற உருமாற்றமும், இந்த படங்களுக்கு முன்னாடியே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுலேயே பிரபு அமலா நடித்து பிரபாகரன் அப்படிங்கிறவரோட டைரக்ஷனில் ரிலீஸ் ஆன நாளை மனிதன் அப்படிங்கிற படம் சேம் இதே மாதிரி இன்ஜெக்ஷன் அப் இறந்த ஒரு உடலை ஒரு இன்ஜெக்ஷன் மூலமாக விஞ்ஞானிகள் வந்து அந்த உடலுக்கு உயிரை கொடுக்குறாங்க. அந்த உயிர் வந்ததுக்கப்புறம் தான் தெரியுது அது வந்து அழிக்க முடியாத ஒரு சக்தியாக மாறி ஒருத்தர் வாழ ஆரம்பிக்கிறாரு அப்படிங்கிறது. இது தெரிஞ்சதுக்கப்புறம் போலீஸாக வர்ற பிரபு இதை எப்படி அழிச்சார் அப்படிங்கிற மாதிரியும், நாளை மனிதனை அழிக்க முடியாமல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் அதோட இரண்டாம் பாகம் அதிசய மனிதன் ரிலீஸ் ஆகுது. இந்த படத்துலையும் அந்த விஞ்ஞானிகளால் உயிர் வந்த அந்த அபார சக்தி கொண்ட மனிதனை எப்படி அழிச்சாங்க அப் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகள்லேயே இந்த மாதிரி இன்ஜெக்ஷன் அப்படிங்கிற கான்செப்டை வச்சு நிறையா படங்கள் ரிலீஸ் ஆகிருக்கு. இப்போ நம்ம பார்த்த இந்த படங்களையும் இன்ஜெக்ஷன் இன்ஜெக்ஷன் மூலமாக உருமாற்றம் அடையிறது, இந்த மாதிரி நிறையா ஒற்றுமைகள் இந்த படங்களில் இருக்கும்.